வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு இந்த பதிவு. கன்னிராசினியர்களுக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டது. அதாவது ராகு கேது கொடுத்து வந்த சங்கடங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், கையை கட்டி வைத்து எதுவும் செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. அந்த இரு பாம்புகளிலிருந்து விடுதலை. ஆனாலும் சந்தோஷம் கிடைக்கவில்லை என்று பலர். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொருவர் ஜாதகர் யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு 9 தசைகள் நடக்கும். அந்த தசைகள் அந்த தசைக்குண்டான கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருந்து சுபகிரகம் பார்வை பெறுகிறதோ அந்த தசைகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். 20 ஆண்டுகளாக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், 15 வருஷமாக கஷ்டப்படுறேன், எனக்கு எதன் மேலேயும் எனக்கு விருப்பம் இல்லை, நாட்டம் இல்லை, நம்பிக்கை இல்லை எனக்கு பல பேர்கள் இருக்கலாம். காரணம் என்னென்னா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட ஆயுள் 120 ஆண்டுகள் ஜோதிட சாஸ்திரப்படி. சூரிய திசை, அதாவது கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உத்திரம் திசை, உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாக இருக்கும். அது 6 வருடம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தால் சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து சந்திரமகா தசை, அது 10 வருடங்கள். அஸ்த நட்சத்திரம், அந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தால் அதில் இருப்பு போக கர்ப்பத்தில் எத்தனை ஆண்டுகள், எத்தனை நாள், எத்தனை நாளிகை போக மிச்சம் இருப்பை வச்சு தான் கணக்கு போடுவாங்க. அதே போல் சித்திர நட்சத்திரம் செவ்வாயின் தசை குறிக்கும், அது 7 வருடம். இது இந்த தசையில் தான் இந்த கன்னிராசினியர்கள் பிறப்பார்கள். ஆனால் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய தசைகள், இப்போ ராகு தசை, ராகு தசை யோகத்தை கொடுக்கும். கன்னிராசியை பொறுத்த மட்டில் ராகு தசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஆனால் இளம் வயதில் கொடுக்கும் ஒரு புத்திசாலித்தனம், அதாவது மெச்சூரிட்டி பவர் ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 16 17லாம் பார்த்தீங்கன்னா இளமையை உடைத்து கொண்டு ஒரு ஆணும் பெண்ணும் வருவார்கள். அப்போ அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்றதை அதிகமாக தெரியாது, பாதிப்பு வருன்றதே தெரியாது. அந்த பாதிப்பு வருன்றது தெரியாமல் தான் நிறைய பேர் வாழ்ந்துருப்பாங்க. இப்போ ராகு தசையில் நிறைய பணம் வரும். ராகு தசையில் நிலம் வீடு ரொம்ப அதை வாங்கி வாங்கி வச்சு வாங்கி அந்த நிலம் வீடு பூமி மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் வர வர பணம் வர வர செலவு ஆகிட்டே இருக்கும். இது அடுத்தடுத்து அடுத்து செலவு இருக்கும், நிறைய பணம் வரும், இதே நிலை தொடருன்ற ஒரு நம்பிக்கையில் ஏமாந்துருவாங்க.
கன்னிராசிக்காரங்க. அதுலேயும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அது நிச்சயம் ராகு தசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதன் பிறகு வரக்கூடிய குரு தசை பலவிதமான அனுபவங்களை கொடுக்கும். இப்போது இதை பற்றி விரிவாக பேசுகிறேன். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கன்னியா ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு, அற்புதமான நேரம் இது. துர்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு பகவான் கர்ம குருவாக மாறி உள்ளார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் கர்ம குருவாக 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவின் மீது குரு பார்வை வருவதால் வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும், பண வரவு உண்டாகும். காதல் செய்பவர்கள் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு கன்னிராசினியர்களுக்கு இப்பொழுது உண்டு. தவறான வழியிலும் கெட்டவைகளும் உங்களை தேடி வரும். ராகு திசையில் நல்லவையும் தேடி வரும், கெட்டதும் தேடி வரும். கெட்டதை விட்டுவிடுங்கள், நல்லதை எடுத்துக் கொள்ளுங்கள். ராகு தசையை நீங்கள் பாதுகாத்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய குரு தசை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் கண்டக சனி, சனி பகவான் நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பயப்படாதீங்க, சனி நல்லவர், நீதிமான். நாம் தவறு செய்யும் பட்சத்தில்தான் சனி பகவான் நம் வாழ்க்கையில் பல இன்னல்களை தருவார். சனி பகவானோடு சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். சுக்கிரன் தனாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி, நிறைய செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிர தசை வராது மேக்சிமம். ஏன்னா 70-80 வயசுக்குள்ளேயே அவங்க வாழ்க்கை அது அவ்வளோதான். அதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு மேலே அந்த திசை வந்தும் பிரயோஜனம் கிடையாது சுக்கிர தசை. அதனால் கன்னிராசிகளுக்கு சுக்கிர தசை வராது. ஆனால் தசா புத்தி, சுக்கிர புத்தி வரும். அந்த புத்தி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், தன வரவை கொடுக்கும், நிறைய செல்வங்களை கொடுக்கும். இப்பொழுது சுக்கிர பகவான் உங்களுக்கு தசை வராதனால நேரடியாக ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் நிறைய திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர், வெளிநாடு செல்ல நீங்கள் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா திட்டமெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நல்ல நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சுக்கிரஸ்தலம் கஞ்சனூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதம், திருச்சி ஸ்ரீரங்கநாத பெருமாள், அதெல்லாம் சுக்கிரஸ்தலம் தான். அது போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று உங்களால் முடிந்தால், அப்படி செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அந்த கதிர், அங்கே இருக்கக்கூடிய சக்தி, இறை சக்தி, தெய்வ சக்தி உங்கள் உடம்பில் இறங்கும். உங்கள் உடம்பில் உள்ள, உள்ளத்தில் உள்ள மூதேவி, கெட்ட திசைகள், கெட்ட கெட்ட கதிர்வீச்சுகள், சக்திகள் எல்லாம் வெளியேறும். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து ராசிநாதன் புதன் பகவான், சூரியன் சந்திரன் புதன் மூன்று, அதாவது ராசிக்கு அதிபதியும் சந்திர பகவானும் விரயஸ்தானாதிபதியுமான சூரிய பகவான் அமர்ந்து உள்ளார் பாக்கியஸ்தானத்தில். அப்பா மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்து தாய் மூலமாக அம்மா பொண்ணுலாம் சண்டை போட்டு பேசிக்காமல் இருப்பாங்க. நிறைய கல்யாணம் ஆனதில் ஏதோ மனஸ்தாபங்கள் வரும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் சம்பந்திகளுக்கும் பிரச்சனை வரும். அது ரூபமாக எனக்கு வந்து இந்த நகை போடலை, அந்த நகை போடலை, எனக்கு மட்டும் பெரிய பொண்ணுக்கு இந்த வீடு வாங்கி கொடுத்தீங்க, சின்ன பையன் மேலே தான் உங்களுக்கு விருப்பம், அப்படிலாம் நிறைய இப்போ கருத்து வேறுபாடுகள் ஒரு குடும்பம் என்றால் வரும். அப்படி நீங்கள் பிரிந்திருந்தால் இப்பொழுது சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள். குரு 10ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாய் அட்டமாதிபதி நீச்சமாகியிருப்பது நன்மையை தரும். நிலம் வீடு வாங்கக்கூடிய நிலையில் உள்ள கன்னிராசினியர்களுக்கு நிச்சயம் அந்த வீடு வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அமையும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது வெற்றி அடைய கூடும். வீடு விற்று ஒரு கடனை அடைச்சி, அந்த கடன் அடைச்சி மிச்சம் இருக்க பணத்தில் இருந்து ஒரு பாதுகாப்பான சேஃப்டியான ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தால் அதை கண்டிப்பாக அது இப்போ நிறைவேறும். கன்னிராசினியர்கள் தயவு செய்து உங்கள்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா காசு இருக்குது, இந்த மாதம் 1 லட்ச ரூபா காசு இருக்குது, அடுத்த மாதம் 10,000 ரூபா குறைஞ்சா நீங்கள் உஷாராகுங்க. அப்பயே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை மெல்ல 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 கீழே இறங்க போகுதுன்னு அர்த்தம். அது ஏன் ஆச்சு, 10,000 ரூபா எங்கே போச்சு, என்ன தப்பு செஞ்சோம், எதை செஞ்சு அந்த 10,000 ரூபா நம்ம சரி கட்டணும் அப்படின்றதெல்லாம் யோசனை பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிறைய நன்மைகள் ஏற்படும். சந்திராஷ்டமம் இன்றைக்கி சந்திராஷ்டமம் மதியானம் 1:12 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதன் பிறகு துலா ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று. துலா ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக அன்பாக, பணிவாக, சந்தோஷமாக இருங்கள். சந்தோஷமாக பேச பழகி கொண்டால் வாழ்க்கை சுகமாக அமையும். விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள் அமாவாசை திதி. அப்பா அம்மா இல்லாதவங்க இந்த நேரம் கோயிலுக்கு சென்று அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது, திதி கொடுப்பது நல்லது. தாய் தந்தையரின் ஆத்மாக்கள் நம்மை வாழ்த்தினால் நம் கிரகதோஷங்களோட சக்தி குறையும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்று நட்சத்திரம் மாலை 7:36 வரை கிருத்திகை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். கன்னிராசி அசல் தொகையில் குறைஞ்சா உஷாராகுங்க. இப்போ இருக்கக்கூடிய அது நான் தசையை சொன்னேன் பார்த்தீங்களா, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. செவ்வாய் தசை 7 வருஷம், 7 வருஷம் செவ்வாய் தசை உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே போயிடும். நீங்கள் சூரிய தசையில் பிறந்திருந்ததுன்னா ஒரு 24, 25, 6 அதுக்குள்ளே அந்த செவ்வாய் தசை முடிஞ்சிடும். ஆனால் அதுக்கப்புறமா செவ்வாய் ராகு தசை நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ராகு தசை உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு கொடுக்குமா பார்த்தீங்கன்னா உங்கள் சுய அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி செல்வம் கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்தால் அந்த கிரகம் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் எங்கிருக்கிறது என்பதை பார்த்தால் அதை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் நன்மை செய்யுமான நன்மை செய்யாது, சில பேர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தசை, ராகு தசை நிறைய பணங்களை கொடுக்கும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும், கள்ளக்காதல் தொடர்புகளை கொடுக்கும். அதாவது ஒரு புதிய காதல் செய்வதை விட இந்த திருமணமானவங்க, வேலைக்கு போகிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ராகு தசையில் நடக்கும் பொழுது, ராகு புத்தி நடக்கும் பொழுது, இப்போ 6ஆம் இடத்துல ராகு, அது போன்ற வாய்ப்புகள்லாம் அமையும். எல்லோருக்கும் அமையும். சில பேர்கள் வச்சு அது வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை தொட்டிங்கன்னா உங்கள் குடும்ப பர்சனல் குடும்ப வாழ்க்கை, ஒரு அழகான குடும்ப வாழ்க்கையும் கெட்டுடும். அதெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. எது நல்லதோ ராகு தசையில் நல்லது நிறைய நடக்கும், கெட்டது நிறைய நடக்கும். எல்லாமே நிறைய நிறைய தான் நடக்கும், பல மடங்காக நடக்கும். அது நல்லதை எடுத்துங்க, கெட்டதை தூக்கி போட்டுருங்க. கெட்டது உங்ககிட்ட வராமல் இருக்கிறதுக்கு துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. அடுத்து வரக்கூடிய குரு தசை. குரு தசை பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு, சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய நல்ல நன்மைகளை செய்யும். அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த குரு மறைந்திருந்தால் சில பாதிப்புகளை கொடுக்கும், பெரும்பாலும் நன்மையை செய்யும். அடுத்து வரக்கூடிய சனி மகாதசை. சனி மகாதசை ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் 3 தலைமுறைக்கு வேண்டிய உண்டான அழியா சொத்துக்களை, அசையா சொத்துக்களை கொடுக்கும். நாங்களே வந்து பணத்துக்காக கஷ்டப்பட்டு இருக்கோம், எப்படி சார் அப்படி சொல்கிறீங்கன்னா, அது உங்கள் ஜாதகத்தில் அது போன்ற யோகமான நிலை கிரகங்கள் இருந்தால் நிச்சயம் அது சனி மகா தசையில் நிறைய நன்மைகளை செய்யும். சனி மகா தசை அதாவது கர்மாவை நிலைநாட்டும் சனி பகவான். அந்த சனீஸ்வர பகவான் நாம் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல் நமக்கு நன்மையும் செல்வத்தையும் கொடுப்பார். சனி தசையை பார்த்தீங்கன்னா வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் தீர்த்து, எந்த வழக்கும் இருக்காது. சனி மகா தசையில் வழக்கு இருக்காது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகும். உங்களுடைய சந்ததிகள் சிறப்பாக வாழ நீங்கள் முயற்சி எடுத்து அதற்கேற்றாற்போல் வாழ்க்கை அமைத்துக் கொள்வார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் மகா தசை. புதன் மகா தசை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. கன்னிராசியை பொறுத்தமட்டும் ராசிக்கு அதிபதியும் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியுமான புதன் பகவான் நிறைய நன்மையை நடக்கும். அது லக்னம் எதுவாக இருந்தால் அந்த லக்னத்திலிருந்து கணக்கிட்டு உங்கள் அதாவது இப்போ சிம்ம லக்னமாக இருந்தால் கண்டிப்பாக கன்னிராசினியர்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்தால் தனலாபாதிபதி தசை நிறைய நன்மைகள், நல்ல நிறைய ஒரு புகழ்மிக்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 80 வயசு வரைக்கும் 80 85 வயசு வரைக்கும் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் பேத்தி எல்லாம் எடுத்து சந்தோஷமாக வாழ்வாங்க. அது போன்ற வாழ்க்கை கொடுக்கும் புதன். கேது தசை நிறைய பேர்களுக்கு கெடுதலை செய்யும். கேது உங்களுக்கு ராசியில் அமர்ந்து கன்னிராசினியர்களை அப்படியே படாத பாடு புழுவாக நிறைய பேர் காலைல ஒருத்தர் ஃபோன் பண்ணார், சார் நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா இருக்காங்க சார், 3 பேருக்கு நான் வந்து தண்டல் வாங்கி கொடுத்தேன், 3 பேரும் கட்டல. நான் வந்து ஒரு சலூன் கடையில் வேலை செய்கிறேங்க சார். அந்த சலூன் நடத்துகிற எனக்கு வர வருமானம் அந்த தண்டல்காரன் கட்டுறதே இருக்குது. இது மாதிரி கன்னிராசினியர்கள் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் வாங்கி கொடுத்தவங்க, 3 கோடி 4 கோடி வாங்கி கொடுத்தவங்களாம் இதே யூடியூப்பில் இருக்கவங்க நேயர்களே என்னுடைய கடைக்கே வந்து சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நான் நம்பிக்கையில் கொடுத்தாங்க, ஏமாற்றிட்டாங்க. பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அந்த பணத்தை பாதுகாக்கிறது அதுதான் புத்திசாலித்தனம். அங்கே நம்ம கொஞ்சம் ஜர்க்கானோம்னா, கொஞ்சம் அப்படியே நிலை தடுமாறணும்னா வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, கன்னிராசிக்காரங்க சுயநலவாதிகள் இல்லையா, கெட்டவங்க இல்லையானா? நிச்சயமாக கெட்டவர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள், தப்பானவர்கள், மூர்க்க குணம் உள்ளவர்கள் எல்லா ராசியிலும் உண்டு. அது கன்னிராசியிலும் உண்டு. பெரும்பாலும் கன்னிராசினியர்கள் நிறைய நன்மைகளை அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடியவர்கள். நன்மைகள் செய்து கெட்ட பேரை வாங்குறவங்க யாரும் பார்த்தீங்கன்னா கன்னிராசினியர்கள் தான். இப்போது திருமணம் வாய்ப்பு உண்டாகும். அரசியலில் நீங்கள் இருந்தால் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது உள்ளது. நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரமாக மாற்ற உங்கள் உழைப்பை, உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். எவ்வளோ முயற்சி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சிருக்கலாம். நிறைய முறை நான் கோயிலுக்கு போயிட்டு எல்லா கோயிலுக்குள்ளும் யார் யாரோ எந்தெந்த ஜோசியரோ சொன்னாங்க, எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சிட்டோம். ஆனால் என்னுடைய தரித்திரமும் என்னுடைய கஷ்டமும் என்னுடைய கடனும், வீட்டில் நிம்மதி இல்லைங்க. கணவன் மனைவி சண்டை சண்டை சண்டை. என் பையன் பேச்சை கேட்க மாட்டான், என் பையன் என்னை அடிச்சிட்டான், அடிக்க வந்துட்டான்.
என்னுடைய மகள் என்ன கேவலமாக பேசிட்டாங்க, நீ போட்ட தங்க நகைலாம் மட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அப்படி இப்படின்னு எது என்னென்னவோ வாழ்க்கையில் சந்திக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து நாம் செய்கிறது என்ன, கன்னிராசியை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா நாம் என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், அது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க வீட்டை எட்டி பார்க்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. எனக்கு உலகநாயகன் கமலஹாசன் ஒரு பேட்டியில் சொல்கிறார், அடுத்தவங்க வீட்டில் ஜன்னலை எட்டி பார்க்குறது அதை விட ஒரு மட்டமான செயல் எதுவும் இல்லைன்ட்டு. கன்னிராசிக்காரங்க வந்து அடுத்தவங்க பிரச்சனையில் தயவு செஞ்சு தலையிடாதீங்க. அது நேரம் வரும் பொழுது அந்த சமயத்தில் உங்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் அது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். எந்த கர்மாக்களும் நாம் செய்யும் கர்மாக்கள் நன்மையாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அது நிச்சயம் திரும்பி வந்து நமக்கு நீங்கள் நல்லது நம்ம நல்லது பண்ணால் கண்டிப்பாக நல்லது பண்ணோம். உழைங்க, வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகள் உங்கள் இலக்கை எதுலேயும் அந்த கவனத்தை எதுலேயும் சிதற விடாதீங்க. ஜெயிக்கணும், நம்ம குடும்பத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், நாம் வந்து சாதிக்கணும். அந்த எண்ணத்தை நினச்சினே இருந்தோம்னா தொடர்ச்சியாக நம்ம சாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், அதுக்குண்டான முயற்சிகள் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் செலவழித்தால் வெற்றி நிச்சயம். கன்னிராசினியர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். ராகு கேது பயிற்சி ஆகி விடுதலை கொடுத்ததால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இல்லத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் சங்கடங்கள் இருந்தால் அவையெல்லாம் தீர்ந்து ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம். கன்னிராசிக்கு இனி நல்ல காலம் கிடைக்கட்டும். அடுத்தவங்களை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணாதீங்க. அந்த விமர்சனம் ஒரு நாள் நம்மையும் தாக்கும். யாரை நம்ம விமர்சனம் பண்ணுறோமோ அந்த விமர்சனம் நிச்சயம் நம்மையும் வந்து தாக்கும். அதனால் அந்த நேரத்தை நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடிய நேரத்தை உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி மேலே, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய உறுப்பினர்கள் அவங்களுடைய வளர்ச்சி மேலே, உங்கள் ஆரோக்கியத்து மேலே கவனம் செலுத்தினா வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். கன்னிராசினியர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற அந்த இறைவன் எல்லாம் அல்ல இறைவன் சிவபெருமான், அப்பன் சிவபெருமான், அம்மை உமாமகேஸ்வரி, அன்னை காளிகாம்பாள், பரமாத்மா மகாலட்சுமி, மகாலட்சுமியோட அருள் எல்லோருக்கும் வேணும். ஏன்னா பெருமாளோட மனைவி, உலகத்துக்கே செல்வத்தை கொடுக்கக்கூடியவங்க. அந்த பணம், அந்த அந்த அன்னை நம்ம வீட்டில் தங்கத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். அந்த அம்மா தங்கறதுக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். வாழ்க்கையில் எதிரிகள் விலகுவார்கள். நான் பல முறை பல வீடியோக்களில் பேசிட்டேன்.
லக்ஷ்மி நரசிம்மரை நிறைய பேர்களை அந்த கோயிலுக்கு அனுப்பியிருக்கேன். எத்தனையோ பேர்களுக்கு நன்மை நடந்திருக்கு. நம்பிக்கையோடு போங்க. நான் 4 வாட்டி போனேன், எனக்கு நடக்கலைங்க, போங்க சும்மாங்க அப்படின்னு அப்படிலாம் எனக்கு கிடையவே கிடையாது. சாமியை வந்து கேட்டவொன்னே கொடுத்துட்டாங்கன்னா எல்லா தப்பும் செஞ்சுட்டு போய் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உடனே அந்த கர்மா தீர்த்துக்கலாம், அப்படி கிடையாது. தொடர்ச்சி, முழு நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக செய்யுங்கள். நிச்சயமாக விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்வார்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து நேயர்களுக்கும் நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், வாழ்க, வெற்றி உண்டாகட்டும்.